அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது. அந்த கிருபைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒன்றாய் கூடி வருவோம். சங்கீதங்களின் புத்தகம் 40ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே, தாமதியாதேயும். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நம்மை விட நம்மேலே அதிக கரிசனை உள்ளவராயிருக்கிறார். கம்யூனிச தேசத்திலே ருமேனியா, பல்கேரியா இந்த தேசங்களிலே கிறிஸ்தவத்தை அறிவிப்பதும் ஆராதனை செய்வதும் தடை செய்யப்பட்டிருந்த ஒரு காலகட்டம். கடவுள் என்கிற கான்செப்டே கம்யூனிசவாதிகளுக்கு கிடையாது. அவர்கள் கடவுள் இல்லை என்கிற சொல்லுகிறவர்கள், உழைப்பை மட்டுமே நம்புகிறவர்கள். அப்படிப்பட்ட அந்த தேசத்தில் அநேகர் ஆண்டவரை ரகசியமாய் ஆராதித்துக் கொண்டிருந்தார். சில நேரங்களிலே அந்த தேசத்தின் உளவு துறையினரால் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்படுவார், வேதனையை அனுபவிப்பார். அதிலும் சாட்சியாய் நின்றவர்கள் அநேக பரிசுத்தவான்கள் உண்டு. இந்த ரகசியமாய் நடக்கிற திருச்சபைகளிலே அண்டர் கிரவுண்டில் நடக்குமோ, வெளிச்சமே இல்லாமல். ஒரு நாள் ஒரு வாலிபன் அந்த கூட்டத்தில் புதியவனாய் வந்து அமர்ந்திருக்கிறான். அப்பொழுது அன்றைக்கு போதகர் பைபிள்லாம் கிடையாது. எல்லா போதகர் மனசுலையும் பைபிள் இருக்கும், பாராம சொல்லுவாங்க. ஒரு எஜமான், ஒரு மேய்ப்பன் 100 ஆடுகளை வைத்திருந்தான். 99 ஆடுகள் இருந்தது, ஒரு ஆட்டை காணும். 99 ஆடுகளை அப்படியே வைத்துவிட்டு காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி அந்த மேய்ப்பன் போனான் என்கிற அந்த உவமையை எடுத்து போதகர் அன்றைக்கு பிரசங்கித்துக் கொண்டார்.
வாலிபன் கண்ணீர் விட்டு அழுதான். ஐயா, எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட கம்யூனிச சட்டத்திட்டங்கள், முதல்ல 100 ஆடு ஒரு மனிதன் வைக்க முடியாது, அது அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். நாங்களா எங்கள் இஷ்டத்திற்கு எதையும் செய்ய முடியாது. ஆனால் இங்கே இந்த மேய்ப்பன் காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி போயிருக்கிறாரே. அதை கண்டுபிடிக்கும் அந்த பணியிலே அவருடைய உடலெல்லாம் கிழிக்கப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அந்த மேய்ப்பன், அப்படி ஒரு கடவுள் இருக்கிறதே எனக்கு தெரியாது ஐயா என்று சொல்லி அந்த இளைஞன் இயேசுவுக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுத்தார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். அந்த வாலிபனை தொட்ட வார்த்தை அது. என்மேல் நினைவாய் இருக்கிற ஒரு ஆண்டவர் எனக்கு உண்டோ? ஆச்சரியமான ஒரு காரியம். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய உள்ளத்திலும், ஐயோ நான் சிறுமையானவன், நான் சாதாரணமானவன், நான் மிகவும் மிகவும் எளிமையானவன், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று ஒருவேளை நீ கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாயோ, வேதம் சொல்லுகிறது, கர்த்தரோ உன்மேல் நினைவாயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் வந்திருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி அவருடைய சமூகத்தில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பாயா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் சிறுமையும் எளிமையுமான உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அவர்கள் மேல் நினைவாயிருக்கிறீர் என்று வாசித்த வார்த்தையின்படி இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் மாறட்டும். இந்த நாள் அவர்களுக்கு ஒரு கிருபையான நாளாய் மாறட்டும். அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். அவருடைய அன்றாட வேலைகளிலே ஆண்டவரே உம்முடைய கிருபையும் ஆசீர்வாதத்தையும் நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.